நான் உங்கள் கலை பேசுகிறேங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? வெங்காயம் வடகங்க. அப்படியே எவ்வளோ வாசனை பாருங்கள். இது நம்ம கீரை கடைஞ்சிட்டு போட்டு தாளிச்சோம்னா எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றனே தெரியாதுங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சின்ன வெங்காயம் இது போல் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு தோல் எடுத்தோம்னா சட்டுன்னு தோல் வந்துடுங்க. நம்ம ஊற வச்சிட்டோம். இது தோல் எடுக்கலாங்க. பாருங்கள், இது ரெண்டாக இருக்குது இல்லை, இது இது போல் பண்ணவே தோல் வந்துடும் நமக்கு. இது போல் தனியாக வந்துடுது பாருங்கள். வெங்காயத்தை இது போல் தண்ணி அலசி தோல் உரித்து எடுத்துட்டோம். தண்ணி இல்லாமல் ஆற வச்சுக்கலாம். ஏன்னா வடகம் செய்கிறதுக்கு ஈரம் இருக்கக்கூடாது வெங்காயம். அது அந்த வெங்காயத்தோட ஈரம் இருந்தாவே போதும். இது கொஞ்ச நேரம் இந்த காட்டன் துணியில் போட்டு ஆற வைக்கலாம். நல்லா வாசனையாக இப்படி ஆற வச்சோம்னா அந்த அந்த ஈரத்தன்மைலாம் துணியில் இழுத்துக்கும். இது ஒரு 10 நிமிஷம் இப்படி இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சியில் போட்டு ஆட்டிக்கலாம். உரலில் போட்டு ஆட்டினா இன்னும் நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் குட்டி பசங்க இருக்கிறாங்க, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. கை வச்சு உரல் அந்த வந்து அமக்கலம் பண்ணுவாங்க. அதனால் நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன் இதை. ரொம்ப நைஸாக விடாத, இந்த பதத்துக்கு வெங்காயத்தை மிக்சியில் ஒரு 2 பல்லு சுற்ற விடுங்க. இந்த இதுக்கு வந்துடும். ரொம்ப நைஸாக விட்டிங்கன்னா தண்ணி சலசலன்னு வந்துடும். போட வேண்டிய தேவையான பொருட்கள்: ஒரு 50 கிராம் கடுகு, 50 கிராம் உளுத்தம் பருப்பு, ஒரு 25 கிராம் வெந்தயம், 25 கிராம் சோம்பு, நான் பேர் மாற்றி சொல்லிட்டேங்க, சீரகம். இப்போ தான் சோம்பு போட போகிறோம். இது ஒரு 25 கிராமுங்க. 1 கிலோ வெங்காயத்துக்கு இவ்வளோ தாங்க அளவு போடணும்.
மஞ்சள் பொடி ஒரு 20 கிராமுங்க. நம்ம இடித்து வச்ச ஒரு 150 கிராம் பூண்டுங்க. ஒரு கைப்பிடி நிறைய கறிவேப்பிலை. இது பாருங்கள், பெருங்காயம் சிலருக்கு பிடிக்கும், சிலர் பெருங்காய வாசனை பிடிக்காது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ நீங்கள் போட்டுக்கலாம், போடாமையும் விடுங்க விருப்பம் இல்லாதவங்க. இதை நல்லா கை வச்சு நம்ம பிசைஞ்சிடலாங்க. கரண்டி போட்டு தொழவி வச்சுக்கலான்னு சொல்லுவாங்க. அது வந்து பட்டதும் படாத இருக்கும். இது போல் கையை வச்சு நல்லா பிசுறிட்டிங்கன்னா எல்லாம் வெங்காயம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயத்தில் ஃபுல்லாக அந்த மசாலாலாம் படுங்க. கை வச்சு நம்ம பிசுறினா தான் அது ஊறும். கரண்டி வச்சு நம்ம தொழவி விட்டோம்னா அது பட்டதும் படாததாகிடும். பாருங்கள், இது போல் பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். இதை நல்லா அப்படியே நம்ம அமுத்தி வைக்கலாம். இது போல் பெசரி வச்சுங்க. இது மேலே ஒரு துண்டு போட்டு நம்ம மூடி வைக்கலாம். காலையில் எடுத்து வெயிலில் காய வைக்கலாம். இதை நம்ம இந்த துண்டு போட்டு வைக்கலாம். தட்டு போட்டெல்லாம் மூடாதீங்க, துணி போட்டு மூடி வைங்க. காலையில் எடுத்து பார்க்கலாம்.
நம்ம வெங்காயம் வடகத்துக்கு நைட்டு வெங்காயம் அரைச்சி எல்லாம் மசாலாலாம் போட்டு வச்சுருக்குறோம். இதில் உப்பு போடலை, நம்ம இப்போது உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு முறை பிசைஞ்சிக்கலாம். கலர் எப்படி இருக்குது பாருங்கள். நைட்டு பிசையும் போதும் கலர் அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க இது, இந்த வடகம். இது போல் பிசறிக்கணும்னா போதும். இது போல் தட்டு எடுத்து வச்சுன்னு இது போல் உதிரி உதிரியாக போட்டு வந்திக்கலாங்க. இது விளக்கெண்ணெய் ஊற்றி உருண்டை பிடிச்சி வைக்கலாம். நாம் இன்றைக்கி ஒரு ஒந்தல் போட்டு அப்புறமா விளக்கெண்ணெய் ஊற்றி உருண்டை உருண்டை பிடிக்கலாம். இதை இது போல் தட்டில் போட்டு காய வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். நான் 3 தட்டு, 1 கிலோ வெங்காயத்துக்கு 3 தட்டு, சின்ன சின்ன தட்டு தாங்க, ரொம்ப பெரிய தட்டு இல்லை. இதில் நல்லா அப்படி உதிரி உதிரியாக எடுத்து வச்சுட்டுக்கிறேன். இப்போ நம்ம வெயிலில் எடுத்துன்னு போய் இதை இந்த 3 தட்டுமே வைக்கலாம். போல் வெயிலில் காய வைக்கலாம். மணி ஒரு 4 மணிக்கு இதை நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி காஞ்சி போச்சு. நம்ம 3 தட்டில் காய வச்சோம்ல, அதை ஒன்றா கொட்டிக்கலாம். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த 3 தட்டில் காய வச்சது ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இப்போது இந்த 1 கிலோ வெங்காயத்துக்கு 50 கிராம் விளக்கெண்ணெய் ஊற்றணும். ஒரே இடமா ஊற்றிடாதீங்க, இப்படி இந்த மாதிரி ஊற்றிடுங்க. 50 கிராம். நேற்று நம்ம வெங்காயம் கடுகு எல்லாம் போட்டு எப்படி பெசரி வச்சோமோ அதே போல் பெசரிக்கலாம். இது பெசுறதுக்கு முன்னே கையை நல்லா கழுவி தொடச்சிடுங்க. ஈரத்தோடு கை வச்சிடாதீங்க. நல்லா பிசைஞ்சு இது போல் பிசைங்க. எண்ணெய் எல்லா இடமும் படணுங்க. இந்த அளவு பிசைஞ்சிட்டோம்னா போதுங்க. இந்த பாருங்கள், நல்லா பிடிச்சா உருண்டை வருது பாருங்கள். விளக்கெண்ணெய் அதிகமாக ஊற்றிடாதீங்க. எல்லாமே ஒரு திட்டமாக ஊற்றினா தாங்க வடகம் நல்லா பதமாக நமக்கு வரும். இது போல் அந்த அளவு பிசைஞ்சிங்கன்னா போதும். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அப்படியே நம்ம நேற்று எப்படி வச்சோமோ அது போல் மூடி வைக்கலாம். நாளைக்கா உருண்டை பிடிச்சிக்கலாம். இது போல் நல்லா டைட்டாக போட்டு அழுத்தி வச்சுருங்க. நம்ம ஊற்றினா விளக்கெண்ணெய் நல்லா ஊறணும். உருண்டை பிடிக்கும் நல்லா வரும். அப்போ தான் நம்ம நைட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி பெசரி அழுத்தி வச்சோம் பாருங்கள். இதை நம்ம உருண்டை பிடிக்கலாம். இப்போது கையில் எண்ணெய் தொட்டுக்கின்னு விளக்கெண்ணெய் தொட்டு தாங்க பிடிக்கணும். போல் எண்ணெய் தொட்டு பிடிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சாதான் சட்டுன்னு காயும். ஒரு 6-7 நாளில் காஞ்சிடும். இல்லைன்னா 10 நாள் எடுத்துக்கோங்க இது காயறதுக்கு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் உருண்டை பிடிச்சி வைக்கிறோம். பாருங்கள், இது சின்ன சைஸ் தான். இன்னும் காய காய குட்டி ஆகிடுங்க இது. எண்ணெய் தொட்டு தொட்டு இப்படி பிடிச்சி வச்சோம்னா நல்லா அழுத்தம் கொடுக்கும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் அந்த 1 கிலோ வெங்காயம் வடகம் செஞ்சேன்ல, அதை உருண்டை பிடிச்சி வச்சிட்டோம். இது டெய்லியும் இது போல் அழுத்தி அழுத்தி பிடிச்சி வைக்கலாம். இது ஒரு 4 நாளைக்கு நம்ம இது போல் பிடிச்சி வைக்கணும். இது ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி. இது நம்ம வெயிலில் திரும்ப வைக்கலாம். இப்போது நேற்று எல்லாம் போட்டு பெசரி 3 தட்டில் காய வச்சோம். இன்றைக்கி ஒரு தட்டுலேயே பாருங்கள் முடிஞ்சு போச்சு. இது போல் அழுத்தம் கொடுக்கணுங்க. ஏன்னா இதை நம்ம பிடிக்கும் போதே வாசனை கம கம கமன்னு இருக்குதுங்க. இன்னும் காய வச்சு கீரை குழம்பு போட்டு தாளிச்சோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது. நம்ம வெயிலில் திரும்ப இப்போது வைக்கலாம். இதை வெயிலில் வச்சிட்டோம். இது ஒரு 4:30 மணிக்காக நம்ம மறுபடியும் எடுத்துக்கலாம். நம்ம அது காலைல உருட்டி வச்சதை அப்படியே உடச்சி போட்டுடலாங்க. இது போல் இன்றைக்கி முதல் நாளுங்க இது. அதே போல் அழுத்தி மூடி வச்சிடலாம்.
அதனால் நம்ம உருண்டை பிடிக்கலாம். கொஞ்சம் விளக்கெண்ணெயை தடவி உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் நம்ம தடவிக்கணும். இப்போ உருண்டை பிடிக்கலாம். இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா அழுத்தி பிடிக்கணுங்க. இது போல் உருண்டை பிடிச்சி வச்சுக்க வேண்டியது தான். இருக்க இருக்க உருண்டை கம்மியாயிடுச்சு பாருங்கள். இப்போது 2, 4, 6, 8, இதோட சேர்த்து 10 உருண்டைங்க. 9 உருண்டை தாங்க இருக்குது. இது இன்னும் இதை இப்படி அழுத்தி அழுத்தி பிடிச்சி வச்சா இன்னும் உருண்டை சின்னதாக ஆகிடுங்க. இன்னொரு நாளைக்கு உதுத்து உருட்டினோம்னா 8 உருண்டை தாங்க வரும். இது இப்போ 9 உருண்டை வந்திருக்குது. எண்ணெய் தொட்டு தொட்டு இது போல் பிடிச்சிக்க வேண்டியது தாங்க. நல்லா அழுத்தி பிடிக்கணும். எடுத்துன்னு போய் இப்போது வைக்கலாம். மணி 4 மணிக்கு வெயிலேருந்து எடுத்துடலாங்க. இது மறுபடியும் உருண்டை பிடிச்சிட்டோம். இது வெயிலில் இதுக்கப்புறம் நம்ம இது உதுத்துலாம் வைக்க வேணாம். இன்றைக்கி 3வது நாள் உருண்டை பிடிச்சிட்டுக்கிறோம். இதையே டெய்லியும் நம்ம அழுத்தி பிடிச்சி வெயிலில் வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு வெயிலில் வச்சோம்னா நல்லா காஞ்சிடும். இது காஞ்சிச்சின்னு நமக்கு தெரியணுன்னா இதே உருண்டை எடுத்து போட்டு இதில் இருக்கிற உளுத்தம்பருப்பு இருக்குதுல்ல, அது வாயில் போட்டு பாருங்கள். கடை கடைன்னு இருந்துச்சுன்னா நல்லா காஞ்சிச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதை நம்ம இது வந்து எந்த மசாலா குழம்புக்கும் போடக்கூடாது. கீரை, காரக்குழம்பு, இது போல் சாம்பார் உங்களுக்கு நம்ம போட்டுக்கலாம். கீரை கடைஞ்சி போட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். வெங்காய வடகம் எப்படி செய்யுதுன்ட்டு ஃபுல் வீடியோவும் நான் போட்டேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் வடகம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.